ஹாய் ஹலோ மக்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாப்பேட்டையில் ஸ்ரீ படவேட்டம்மன் கோவில் திருவிழா தான்.
ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த ஆலய நிர்வாகத்தின் சார்பாக நடத்தக்கூடிய மாபெரும் நிகழ்ச்சிக்கு நாளை ஒன்பதாம் தேதி காஞ்சிபுரம் சமுத்திரம் இன்னும் மகேந்திரன், பிரியா, தினவாளன், தினேஷ்குமார் இவர்கள் சார்பாக சனிக்கிழமை ஏழு மணிக்கு அவர்களின் காஞ்சி அபிராமி நாடக மன்றம் நாளை இரவு ஏழு மணிக்கு காஞ்சி அபிராமி நாடக மன்றத்தால் திருக்கோவில் முன்னே நாடகம் நடைபெறும்.
படவேட்டம்மன் ஆலயத்தில் தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு பால் குடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தார தப்பட்டையுடன் படவேட்டம்மனுடைய கரகம் வந்து வாலாஜாவை வந்து வலம் வந்துச்சு. பயங்கர ஒரு தோரணையோட படவேட்டம்மனுடைய கரகம் பார்த்தீங்கன்னா தேரில் வாலாஜாவே வலம் வந்தது. நல்ல ஒரு தார தப்பட்டையுடன் பாருங்க கோயில் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயம்.
இந்த நாடகத்திற்கு திரளாக வருகை தந்து நாடகத்தை சிறப்பு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாடகம் உபயம் செய்யக்கூடிய காஞ்சிபுரத்தை சேர்ந்த யுகசமுத்திரத்தை சேர்ந்த மனோ மகேந்திரன், பிரியா, தினேஷ், தயாளன், தினேஷ்குமார் இவர் குடும்பத்தின் சார்பாக நாடக உபயம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
வாங்க அப்படியே கோவிலெல்லாம் சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அன்னாருடைய குடும்பத்திற்கு ஆலய நிர்வாகத்தார் நன்றி காணிக்காய் கொள்கிறோம். அதுபோலவே பத்து எட்டு ரெண்டாயிரத்தி ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினோரு மணிக்கு அம்மனுக்கு கூழ் ஊற்றுதல், மாலை பொங்கல் வைத்தல் போன்ற நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய பக்தர்கள் ஞாயிற்றுக்கிழமை அம்பாளுக்கு கூழ் ஊத்தலாம், பொங்கல் வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி. அதுபோல ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இரண்டு நாட்களும் அன்னை சபாபதி பாபு நாயக்கர் அமுதவள்ளி இவர்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு அன்னதானம் வழங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நண்பர்களே பாருங்க, ஆலயம் பாரு எவ்வளோ வெகு சிறப்பாக இருக்கு பாருங்க. பாருங்க பா
அன்னதானத்தின் நிதானத்துடன் பெற்று ஒரு மனிதனுக்கு உயிர் வாழ அன்னம் தேவை.
சாமி மகா தோரணையுடன் அம்பாள் குதிரையில வலம் வராரு.
அன்னதானத்தை வழங்கக்கூடிய அன்னாருடைய குடும்பங்கள் பசியில்லா நிலையாக வாழ்ந்த வாழ்த்துகிறோம்.
செம்ம கற்பனை ஓவியம். பயங்கரமாக அந்த அம்பாளை வர்ணிச்சு வர்ணிச்சு இந்த கோயிலை கட்டியிருக்காங்க போல.
அதை அடுத்து அம்மனுடைய நிர்வாகத்தினுடைய ஐந்தாவது
பாருங்க, கோவிலை சுற்றி இல்லாத தெய்வமே கிடையாதாட்டங்குது மக்களே.
அவர்கள், சதீஷ்குமார் அவர்கள், சிவகுமார் அவர்கள், பாலாஜி அவர்கள், புருஷோத்தமன் அவர்கள், நந்தன் அவர்கள், ரமேஷ் அவர்கள், கிருஷ்ணகிரி அவர்கள், முருகேசன் அவர்கள் இவர்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்க சென்றுள்ளார்கள்.
பாருங்க, ஆத்தா செம்ம அழகு பா,
அன்னாருடைய குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறோம்.
அவ்வளோ அழகு பாருங்க அப்பா சாமி.
மூர்த்தி, அருணா பிரியா, மணிகண்டன், சிவகுமார், நாகப்பன், ஆர் டி ராமு, ஜெயசுர சார்பாகவும் சாமி சங்கவர்
எங்க ஊர் ஆளு எந்த பக்கம் போனாங்கன்னு எப்படி பேசுறது? எங்க ஊர் ஆள் எப்படி வந்தாங்க?
நண்பர்களே எங்க பாருங்க, பால் குடம் எடுத்துட்டு வந்தாங்கல்ல, எல்லாம் க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க
சார்பாகவும் அனைத்து மக்கள் சார்பாகவும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அத்தனை பேர்களுக்கும் படவத்தம்மாவுடைய பேருள் நிலைத்திருக்கும் என்று ஐயமில்லை.
பாருங்க. இங்கேயும் அபிஷேகம் யாரோ பண்ணிட்டு இருக்கிறாங்க
இந்த நிகழ்ச்சியை வாலாஜாபேட்டை ஆட்டோ சங்க ஓட்டுநர் சங்கத்தின் நல சங்கத்தின் சார்பாக நடத்தக்கூடிய ஒத்துழைப்பு தந்த அத்தனை நிர்வாகிகளுக்கு நன்றியை காணிக்கிறோம்.
பாருங்க. பஞ்சமுக ஆஞ்சநேய பகவான்
அதுபோலவே ஆடி வெள்ளி விழாவை நடத்தக்கூடிய ஆலய நிர்வாகிகள் மீசை ஆர் ரவி, டபிள்யூ முரளி, இன்னும் அசோகன், இன்னும் ஏகாம்பரம், இன்னும் மனோகரன், இன்னும் ஆட்டோ பாபு, ஜெயக்குமார், இன்னும் எஸ் எல் கே டி சாரங்கன், இன்னும் இன்னும் சிவகுமார், டி மணி, இன்னும் கே டி கோபி, பீடர் குருக்கள், இன்னும் சுரேஷ் குருக்கள், வினோத் குருக்கள், இன்னும் அதை சார்ந்த அவருடைய குடும்பத்தார் சார்பாக நிகழ்ச்சிக்கு பாரிவள்ளல் கார்த்திகை செந்தில்குமார் மோகன் பாலாஜி
வெகு பிரம்மாண்டமாக பாருங்க. வாலாஜானா வாலாஜா தாங்க, தெய்வீக பூமி. அவ்வளோ ஒரு கரு அழகு அழகு ஆஞ்சநேய பகவான் அப்படி ஒரு அழகு பாருங்க நண்பர்களே. எவ்வளோ ஒரு அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க, சான்ஸே இல்லை, செம்ம அழகு. இங்கே கேட்டு சாத்திட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. அப்படியே போயிட்டு நம்ம சுற்றிட்டு வரலாம், அப்படியே பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம். பாருங்க, பால் குடம் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே போய் உள்ள சுற்றிட்டு வரலாம். அந்த சைடு தான் கேட்டு ஓப்பன்.
நாட்டாமையாக வரக்கூடிய அத்தனை பேர்களையும் இயக்குநராக இருக்கக்கூடிய அன்னாருடைய குடும்பங்கள் நலமுடன் வாழ சன் பிசிஎல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். உரிமையாளர் திரு உரிமையாளர் திரு தயாளன் அவர்களை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். பொதுமக்கள் கார்த்தி டிரைவர் எங்க பாருங்க, லட்டு கொடுக்குற வாப்பா, அவங்க கூப்பிடுறாரு மேச வாப்பா வாப்பா ரவி என்ன கூப்பிடுறாரு பாப்பா, லட்டு லட்டு விநியோகத்தாண்ட வா நேரா.
வச்சுங்களா?
கார்த்தி டிரைவர் கொஞ்சம் தயவு செய்து வாங்க. லட்டு லட்டு விநியோகம் பால் குடம் வரும் பக்தர்களுக்கு, பால் குடம் இருக்கும் பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
இங்க பாருங்க நண்பர்களே, அம்பா அங்காள பரமேஸ்வரி எப்படி இருக்கா பாருங்க.
பால் குடம் இருக்கு அபிஷேகம் ஆன உடனே நம்ம யாகசாலை பக்கத்துல லட்டு வாங்கிட்டு இருக்காங்க, பிரசாத லட்டு மறந்துட போறீங்க, ரசீது எத்தனை வாங்கி போறீங்க.
பா எவ்வளோ அப்பா பயங்கர தோரணையுடன் ஆத்தா எப்படி இருக்கா பாருங்க.
பால் குடம் இருக்கும் பக்தர்கள் ரசீது எடுத்துக்கொண்டு என்ன பேரு அம்மா கீர்த்திகா, குழந்தை கீர்த்திகா என்ற பாப்பா எங்க இருந்துமா எங்க விட்டு
தாயே எங்களை எல்லாரையும் காப்பாத்து, இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து மக்களையும் காப்பாத்து, எல்லாமே உன் பிள்ளைகள் தான்.
ஹலோ கீர்த்திகா இருந்த குழந்தை பாரி எலக்ட்ரேஷன் உடனடியாக லட்டு இருந்து வாங்கப்பா. பாரி எலக்ட்ரேஷன் லட்டு கொடுத்து வர சொல்லுமாறு நிர்வாகம் கேட்டுக்கொள்கிறது. பாரி எலக்ட்ரேஷன் எங்க இருந்தாலும் லட்டு கொடுத்து வந்துவாங்க. குழந்தை ஒண்ணு கீர்த்திகா, கீர்த்திகா காணல ஒரு குழந்தை கீர்த்திகா காணல. உங்க அம்மா பேர் என்னம்மா? உங்க பேர் என்ன? மீனா. அம்மா கீர்த்திகா, உங்க அம்மா மீனா அங்க இருக்காங்கம்மா, எங்க இருக்கிற குழந்தை கீர்த்திகா?
பாருங்க,
உங்க அம்மா மீனா எங்க இருந்தாலும் கூப்பிடுறாங்க, இங்க வாங்க, ஒளிபெருக்காண்ட வாங்க, கோவில் பின்னாடி வாங்க, லட்டு கொடுக்குற யாகசாலையாண்ட வாங்க.
இவங்க தான் மிஸ்டர் ஒயிட் தப்பட்டை, இன்ஸ்டாகிராம் ஐடி மிஸ்டர் ஒயிட் தப்பட்டை. இவங்க தான் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு அம்பாவை ஆத்தங்கரையிலேருந்து மூணு கிலோமீட்டர் ஆத்தாவை
அம்மா கீர்த்திகா, அம்மா மீனா அங்க இருக்காங்க, வாமா. எங்க இருக்கிற நீ கீர்த்திகா? உங்க அம்மா மீனா அங்க இருக்கிறாங்க, வாமா.
அழைச்சிட்டு வந்தாங்க.
இந்த யாகசாலை லட்டு வாங்க வா, ஒரு ரவுண்டு வாமா. குழந்தை நாளே சொல்லு. ஒரு குழந்தை என்ன வயசுமா? நாலாவது படிக்கிற கீர்த்திகா என்ன கலர் துணி போட்டுக்கிறா? உங்க
இங்கே பாருங்க அம்பாளுடைய சன்னதி, உற்சவர்.
இந்த மீனா மகளாக விளங்கக்கூடிய கீர்த்திகா அவர்கள் எந்த செங்காடை சேர்ந்த கீர்த்திகா குழந்தை நாலு வயசு இருக்கான். யாரெல்லாம் பார்த்தா உடனடியாக யாகசாலை அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆலய நிர்வாகம்.
நம்ம கோவில் சன்னதியில் தான் இருக்கோம். எவ்வளோ மக்கள் கூட்டம் பாருங்க. வாலாஜா ஜனமே இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்க முருகர் வள்ளி தெய்வானையுடைய சன்னதியை பாருங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக, அவ்வளோ ஒரு அழகாக, அவ்வளோ ஒரு தோரணையில் இருக்காங்க. அப்பனே முருகா, அம்மா வள்ளி தெய்வானையே, எங்களை எல்லாரையும் காப்பாற்று தாயே, எல்லாருக்கும் ஒரு நல்ல அருள் புரிவாயாக. மூவரும் சேர்ந்து அவ்வளோ ஒரு அழகு பாருங்க. முருகர் சன்னதி இதுதான். முருகரை பார்த்தோம் பாருங்க, முருகர் சன்னதி. ஆறுமுகம் ஆறுமுகா ஆறுமுகா ஆறுமுகா. இல்ல பாரு அந்த பக்கம். ஏகசாலை வாராகி அம்மன், பிரித்திங்கரா தேவியோட ச இது நல்லா ஏகசாலை பாருங்க. கும்பாபிஷேகம் புதுசாக நடந்திருக்கு பாருங்க. பால் குடம் எடுத்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்டு பிரசாதம் கொடுக்குறாங்க. பால் குடம் எடுத்தவங்களுக்கெல்லாம் லட்டு பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க.
திருவனந்தபுரத்துல காம்பவுண்ட் ஓரமா குழா இருக்கு.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அன்னதானத்துக்கு ஃபுல் கூட்டம். ஏழு கன்னிமார்களின் சிலை. தேவக்கன்னி, நாகக்கன்னி, சிந்துக்கன்னி, ராஜக்கன்னி, கிரிக்கன்னி, வளக்கன்னி, பசுமதி கன்னி. பாருங்க, இதுதான் ஏழு கன்னியோட சன்னதி. பிரம்ம மாதா, மகேஸ்வரி மாதா, வைஷ்ணவி மாதா, கௌமாதா, கௌமாரி மாதா, மகேந்திர மாதா, வாராகி மாதா, சாமுண்டி மாதா. இதான் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. பால் குடம் கியூவில் நின்றுட்டுருக்காங்க. நண்பர்களே, பால் குடம் இங்கே மட்டும் இல்லை, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, பால் குடம் கியூ தான். வெளியே பார்த்தோம்ல, பஞ்சமுக ஆஞ்சநேயர் மேலே இருக்கார், சரியாக தெரியல. வாங்க கீழே இருக்கிற அவரை பார்க்கலாம். இவரை தான் மேலே இருக்கார். சமையல் ரெடி ஆகிட்டே இருக்கு பாருங்க. பக்தர்கள் அனைத்து பக்த கோடிகளுக்கும் சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்குது. அங்கே போட்டுகிட்டே இருக்காங்க. சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்கு.
நண்பர்களே, வாராகி அம்மனுடைய சன்னதி பாருங்க, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. பாருங்க வாராகி அம்மனுடைய சன்னதி அவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. வாராகி அம்மன் வா, பார்க்கவே கண் கோடி வேணும். அப்படியே வாங்க பிரத்யங்கிரா காளி கோவிலுக்கு வாசல்.
எங்களையும் எடுங்க, அப்படியே கவர் பண்ணி.
உங்களவா?
ஏன்னா பத்திரிகையாளரா?
அதில் YouTube channel
என்ன சேனல்னா
Village Boy Raj.
Village
Boy Raj, Village Boy Raj, boy B O Y boy.
Village Boy Raja. எங்களையும் அப்படியே எடுத்துருங்க,
ஆ, எல்லா வீடியோவுமே வரும்.
அது எங்களையும் அப்படியே சேர்த்து எடுக்கலாம்.
ஆ ஓகே,
மாமா எப்பவுமே ஒற்றுமையா இருக்கணும். எங்க மாமா படம் விட்டு ஒரு வேலையை வாங்கி
மறக்காமல் பாருங்கள், கண்டிப்பாக வரும். ஆ போட்டுருவோம். இன்றைக்கி நைட்டு இல்லைனா நாளைக்குள்ளே போட்டுருவோம்.
நாற்பத்தி எட்டாவது நாற்பத்தி ஆறாவது படவேட்டம்மன் காளி திருவிழாவை முன்னிட்டு நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து இருவரும் வருவாங்க. வந்துச்சுங்கண்ணா.
இந்த சேனல் தான் வீடியோ.
ஓகேண்ணா, நீங்கள் போடுங்கண்ணா.
நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டேன், வரும் உங்களுக்கு. வந்தாவே முன்னாடியே வரும் ஸ்க்ரீனில்.
நல்லா எடுத்துருங்க.
ஆ ஓகே. நண்பர்களே, இங்கே பாருங்கள் பிரத்யங்கிரா காளியோடைய சன்னதி.
அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள் பிரத்தியங்கிரா காளி. நண்பர்களே, இதுதான் வாலாஜாவுடைய படவேட்டம்மன் கோயிலில் அனைத்து சன்னதியும் உங்களுக்கு காட்டிட்டேன். அம்மனை மட்டும் காட்ட முடியாது, ஏன்னா புல் கூட்டம், பால் கூட்டம், பால் குடம் எடுக்கிறவங்க மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கி பார்க்க முடியாது, சாரி. ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் அனைத்து வீடியோவும் பாருங்கள். எல்லாருக்கும் ஓகே, பாய்.